வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும் மரித்தார்கள். இதிலே புசிக்கிறவன் மரியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே.
செத்தான்.
நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம்.
வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் இயேசு.
இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான். நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் கொடுக்கும் என் மாம்சம்.
இயேசு.
ஒரு கம்பேரிசனுக்குள்ள போகிறார்.
இது
என்ன கம்பேரிசனுக்குள்ள போகிறா?
உலகத்திலே
47 திரும்ப வாசிங்க, 46. ஜீவ அப்பம் நானே, உங்கள் பிதாக்கள் வனாந்தரத்திலே மன்னாவை புசித்திருந்தும்.
ஜீவ ஜீவ அப்பம்.
அப்ப ஒரு அப்பம் இருந்துச்சு.
வனாந்தரத்துல
எங்க இருந்து வந்துச்சு?
இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடந்து போகும்போது அப்பம் இருந்துச்சு.
வானத்திலிருந்து வந்தது அப்பம் தான். யாத்திராகமத்தில் எழுதிருக்கு, எண்ணாகமத்தில் எழுதிருக்கு. அவங்க வீடுகளில் திறந்து காலையில பார்த்தா அப்பம் மன்னா.
அப்பம்
ஆனால் அவர்கள் அதை புசித்தும் மரித்தார்கள்.
சாப்பிட்டாங்க,
ஆனால் வானத்திலிருந்து இறங்கின அப்பம் ஜீவ அப்பம் நான், என்னை புசிக்கிறவன் வாழ்வடைவான் என்று சொல்கிறார்.
மரிச்சாங்க. ஆனா வானத்திலிருந்து இறங்கினாரு இயேசு ஜீவ அப்பம்.
என்ன சொல்ல வருகிறார்? What is the difference between that and this?
பசிய போக்குறவர் இல்ல,
என்ன வித்தியாசம்? அந்த அப்பத்தை வானத்திலிருந்து வந்த அந்த அப்பத்தை உட்கொண்டவர்கள் மரித்தார்கள்.
மரணத்தை
இந்த அப்பத்தை உட்கொண்டவர்கள் மரிக்க மாட்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்?
அழிக்கிறவர்.
என்ன வித்தியாசம்?
அப்போ அந்த அப்ப பழைய ஏற்பாட்டுல
That was uncooked, this is cooked. அந்த அப்பம் வானத்திலிருந்து நேரா வந்துச்சு. ஆனா இந்த அப்பம் நமக்காக சிலுவையில சுடப்பட்ட வார்கோதுமை அப்பம்.
ஹல்லேலூயா.
நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபுட்டுக்கும் ரா ஃபுட்டுக்கும் எப்படி தமிழ்ல சொல்றது?
சாப்பாடு சாப்பாடு
சமைக்கப்படல அப்படி சொல்லக்கூடாது. பச்சையா சாப்பிட்றதுக்கும் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சும்மா சமைச்சிட்டேன்.
அன்னைக்கு வானத்திலிருந்து இறங்கின மன்னாவை பச்சையா சாப்பிட்டாங்க.
சும்மா கீழே விழுந்துச்சு.
ஆனா இன்னைக்கு நம்ம உட்கொள்ளுகிற இந்த சரீரம் பச்சையான சரீரம் இல்ல.
எடுத்து
இது நம்முடைய மீறுதலுக்காக அடிக்கப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களுக்காக நொறுக்கப்பட்டு, நம்மை வாழ வைத்த தண்டனையை ஏற்றுக்கொண்டு, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டு மரத்திலே சாபமாக்கப்பட்டு நம்முடைய வியாதிகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வேதனைகளை சுமந்து கொண்டு நமக்காக முடிந்தது. Finished. Finished. சுடப்பட்ட வார்கோதுமை அப்பம். சாபமானி என் சாபம் நீங்க மீட்டீரே, சாபத்தினின்று. பாடுங்களேன். சாபம்.